ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு நியூஸ் பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்னென்னா Jacqueline வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார் அப்படின்ட்டு. ஸோ அது ரொம்ப உண்மையிலேயே ஒரு பெரிய அன்ஃபேர். ஏன்னா மக்களால் அவங்க வெளியேற்றப்படலை, உள்ளே இருக்கிற Bigg Boss டீம் வச்ச டாஸ்கால் தான் அவங்க வெளியேற்றப்பட்டார்கள்ன்றது. அது எப்படி நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, எப்படி அவங்க அதை எடுக்க போனாங்க, ஏன் இவங்க எடுத்தாங்க அப்படின்ற விஷயங்களும் உங்களுக்கு தோணும். அந்த வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்க, போய் பாருங்கள். ஏன் அவங்க இந்த ரிஸ்க் எடுத்தாங்க, இந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு எப்படி அவங்க தள்ளப்பட்டாங்க அப்படின்னு. இப்போ என்னென்னா முத்துக்குமரனுக்கு ஒரு பெரிய ஒரு சிக்கல், ஒரு பெரிய அடியிலேருந்து தப்பிச்சிருக்காப்புல. என்ன அடி அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த பணப்பெட்டி, இந்த பணப்பெட்டியே வந்துட்டு பயங்கரமான ஒரு விஷயம் ட்விஸ்ட்டை கொடுத்துருந்தாங்க. என்னென்னா வின்னிங் ப்ரைஸ்லேருந்து கம்மி பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஸ்டார்டிங் வந்து ஐம்பதாயிரரூபா வச்சுருந்தாங்க. அதில் வந்து நம்ம முத்துக்குமரன் வின் பண்ணார், அது பிரச்சனை இல்லை, அது அவருக்கே தான் நிற்கும் வின் பண்ணார்னா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரயான் ரெண்டு லட்சம், இப்போ அதுலேருந்து போச்சு, சரிங்களா. அடுத்தது அப்டேட் என்னென்னா Pavithra இன்னைக்கு ரெண்டு லட்சம் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு அப்டேட். ஸோ அதுலேருந்து இன்னொரு ரெண்டு லட்சம் போச்சு. அடுத்த அப்டேட் என்னென்னா விஷால் அஞ்சு லட்சம் வின் பண்ணிட்டார், அதுலேருந்து அஞ்சு லட்சமும் போச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் போச்சு, சரிங்களா. இதில் இன்னொரு ஒரு பெரிய அப்டேட் என்னென்னா கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா வந்துட்டு வச்சுருந்துருக்காங்க. ஆனால் ரொம்ப குறுகிய டைமாக என்னன்னு தெரியல. அதை Soundarya என்ன பண்ணியிருக்காங்க, நான் அட்டன் பண்ணுறேன்னு நினச்சிருக்காங்க. அந்த பொண்ணு மட்டும் அட்டன் பண்ணாமல் வேறு யாராவது அட்டன் பண்ணி, இப்போ ரயானோ இல்லை விஷாலோ அட்டன் பண்ணி சப்போஸ் இன்கேஸ் ஜெயிச்சிருந்தால் ஆல்ரெடி ஒரு ஒம்பது லட்சம், இவர் பத்து, பத்தொம்போது லட்சம் காலி. ஆ என்னையா நடக்குது? இல்லை எனக்கு புரியல எனக்கு. அதாவது முத்துக்குமரன் வெற்றி பெற்றுவார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்க இதை பண்ணுறாங்களா, இல்லை என்ன நோக்கத்தில் பண்ணாங்கன்னு தெரியல. நல்ல வேளை அந்த அம்மா திடீர்னு அவங்களுக்கு ஒரு தோணு இருக்குது, அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, Soundarya இறங்கியிருக்காங்க, பத்து லட்சத்தை எடுத்துருவோம் அப்படின்ட்டு. போனவங்க திடீர்னு டவுட் வந்திருக்குது, ஆஹா பிரச்சனை ஆகிடுச்சு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டாங்க. அவங்க மட்டும் வந்துட்டு வராமல் போயிருந்தா ஜாக்லினுக்கு வந்த நிலைமை தான் ஆயிருக்கும் அதிகமாக. அதாவது சப்போஸ் அந்த பெட்டி தான் பெட்டியோடு தான் நான் வருவேன் அப்படி போயிருந்தாங்கன்னா, அதே மாதிரி அவங்க போகாமல் வேறு யாராவது போயிருந்தாலும் சப்போஸ் வின் பண்ணியிருந்தால் பெரிய அபாயத்துக்கும் கிட்டத்தட்ட பத்தொம்பது லட்சம் காலி ஆகிட்டு மீதி இருக்கிற அமௌண்ட் தான் வெற்றி அமௌண்ட்டாக நம்ம முத்துக்குமரன் கிடைக்கும். அதிலே ஜிஎஸ்டி அது இதுன்னு சொல்ல போய் பா Soundarya நீங்கள் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் ரசிகர்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க. எது எப்படியோ எப்படியோ வந்துட்டு இவரோட டைட்டில் வின்னிங் அமௌண்ட், இவர் தான் டைட்டில் வின்னராக வரப்போகிறாங்கன்ற உறுதிப்படுத்துகிற மாதிரியே வந்துட்டு அவரோட டைட்டில் வின்னிங் மணிலேருந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கம்மி பண்ணி ஆகணும்னு ஒரு டார்கெட்டில் பண்ணாங்க போல இருக்குது. நல்ல வேலை அங்கே Soundarya வந்து இறங்கினதுனால இல்லை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். சார் நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். முத்துக்குமரன் ஃப்ரம் டே ஒன்லேருந்து இவ்வளோ உழைப்பை போட்டு வெளியில் வந்து அவ்வளோ டார்ச்சர்கள், உள்ளே வந்து அவ்வளோ டார்ச்சர்கள், பிஆர் கும்பல் அது இதுன்னு சொல்லி எவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டார். அதாவது இதுக்கு முன்னாடி டைட்டில் வின்னர்ஸ்லாம் வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களான்னு தெரியல, அவங்களுக்குலாம் எப்படியோ அச்சீவ் பண்ணி கிடச்சிருச்சு. போன சீசனில் அர்ச்சனாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களான்னு தெரியல, அவங்களுக்கு கிடச்சிருச்சு. பட் இந்த பையன் இந்த முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு பர்சனுக்கு எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அவர் அந்த உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்க மாட்டேதே, ஒரு அமௌண்ட்டு கிடைக்க மாட்டேதுன்ற போது வருத்தமாக இருக்குது. அதுலேயும் இப்படி கையை வச்சு கையை வச்சு பண்ணுறாங்களேன்றது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.